இறங்கி வாங்கம்மா, நான் உள்ள போறேன்.
பாத்து இறங்கு சீதா. உள்ள வா போலாம்.
இல்ல, நம்ம வீட்டுக்கு போலாமா?
ஏய், அதான் அம்மா சொன்னாங்கல்ல, வரும்போதெல்லாம் தலையாட்டிட்டு தானே வந்த, இப்ப என்ன அங்க போலாம் இங்க போலான் இருக்க? உடம்பு முடியல, இதோட போய் அங்க உட்காந்துக்கிட்டு என்ன பண்ணுவ? சமைப்பியா இல்ல உன் உடம்ப பாத்துப்பியா இல்ல வீட்டுல வேலையை செய்வியா?
ம்.
வா, அம்மா தான் கூப்பிடுறாங்கல்ல.
என் துணியெல்லாம் அங்கே தானே இருக்கு. வாமிட் எடுத்து துணியெல்லாம் இதாயிடுச்சு.
அதெல்லாம் நான் எடுத்துட்டு வந்து தாரேன். உள்ள உன்னோட ட்ரெஸ் எல்லாம் கூட இருக்கு, அங்க போய் சேஞ்ச் பண்ணிக்கோ போ. நானும் இவளை எப்படியாவது மாத்திரலான்னு பார்த்தா எப்ப பார்த்தாலும் வேதாளம் முருங்கை மரம் ஏறிடுதே. பேசாட்டுக்கு முருங்கை மரத்தை மொத்தமா ஒடிச்சு விட்டுறணும், அப்பதான் அது ஏறாது.
எம்மாடி, உங்க ரூம்ல படுக்கையெல்லாம் விரிச்சு விட்டேன், நீ போய் பாடு சரியா? மாத்திரை மருந்தெல்லாம் நான் எடுத்துட்டு வந்து தாரேன்.
ம்.
அப்புறம் துணி அந்த இதில் பாத்ரூம்ல மாட்டி வச்சிருக்கேன், தண்ணியில் எதுவும் கையை வச்சிடாத. சுடுதண்ணி நான் எடுத்துட்டு வந்து தரேன், துணியை மட்டும் மாத்திட்டு வா.
ம்.
நான் வரவா இல்லை நீ மட்டும் போய்க்குவியா?
இல்லை, நான் போய்க்கிறேன்.
இல்லைம்மா, தலை வேற சுத்துற மாதிரி இருக்கும் மாத்திரை போட்டதுக்கு, அதுக்கு தான் சொல்கிறேன்.
இல்லை, நானே போய்க்கிறேன்.
ஏண்டாப்பா, உங்கள் அப்பாவை சூப்பு வாங்கிட்டு வர சொல்ல சொன்னனே, சொல்லிட்டியா?
இனிமேதாம்மா சொல்லணும், சொல்லிக்கிறேம்மா.
உங்கள் அப்பாவுக்கு ஒரு தடவைக்கு 100 தடவை ஃபோன் பண்ணி சொல்லிக்கிட்டே இருக்கணும், அப்போ தான் வாங்கிட்டு வருவார். இல்லைன்னு வச்சுக்க, அக்கம் பக்கத்தில் உள்ளவங்கள்ட்ட பேசிக்கிட்டு அப்படியே மறந்துட்டு வந்துடுவது.
சரிம்மா, சொல்லிடுறேம்மா.
ட்ரெஸ் மாத்திட்டியா?
ம், மாற்றிட்டேன்.
அங்கே வீட்டில் துணி எதுவும் கிடக்குதா துவைக்கிறதுக்கு?
ஆ, கிடக்குது.
ஏண்டாப்பா, அப்புறம் அந்த துணியெல்லாம் எடுத்துட்டு வந்துரு. பிள்ளைக்கு என்னென்ன துணி தேவையோ அதையும் எடுத்துட்டு வந்து கொடுத்துரு சரியா? எல்லாம் நான் துவைச்சு போடுறேன்.
மா, அதெல்லாம் உடம்பு 2 நாள்ல நல்லாயிடும், அவளே துவைச்சுக்குவா.
ஏண்டா உடம்பு சரியில்லாத நேரத்தில் கூட போட்டி போட்டுக்கிட்டு இருப்பியா? அதெல்லாம் நான் துவைச்சு போட்டுருவேன். நீ பிள்ளைய படுக்க வச்சுட்டு நீ போய் துணியெல்லாம் எடுத்துட்டு வா.
ம், சரிம்மா.
நான் குடிக்கிறதுக்கு தண்ணி சூடு பண்றேன்.
சரி வா, போய் படுப்ப வா. அம்மா படுக்கையில விரிச்சு போட்டாங்க, வா வந்து படுவா. உடம்பு ஏதாவது பண்ற மாதிரி இருந்தா சொல்லு, சரியா?
ம், சரி மாமா.
நான் போய் அம்மாவுக்கு ட்ரெஸ் எல்லாம் எடுத்து கொடுத்துட்டு ரூம்லாம் கூட்டி விட்டு வந்துடுறேன்.
ம், சரி மாமா.
சீதா, ஒரு நிலைய பாத்தியா?
என்ன மாமா?
இல்ல, ஜென்மத்துக்கும் இந்த வீட்டு பக்கமே நீ வரக்கூடாதுன்னு நினைச்ச, கடைசியில பார்த்தா உடம்பு சரியில்லைன்னு இங்கேயே வந்து படுக்க வேண்டியதா போச்சு.
ஏய், நீ வாய் வச்சுட்டு கம்முன்னு இருக்க மாட்டியாடா?
என்னம்மா நான் சொன்னேன்?
அவளே உடம்பு சரியில்லாம படுத்திருக்கா, இதுல நீ வேற வெந்த புண்ணுல வேலை பாய்ச்சிக்கிட்டு. போ, போய் துணி எடுத்துட்டு வா.
நான் எதுவும் சொல்ல விட மாட்டீங்களே.
போடா போ, அவன் கிடக்குறான். இந்தாம்மா, இந்தா இந்த மாத்திரையை போட்டுக்க.
வச்சுட்டு போங்க, நான் குடிச்சுக்கிறேன்.
மாத்திரையை போட்டாதான் உடம்பு நல்லாகும், இல்லைன்னா அப்படியே தான் இருக்கும். எந்திரி, மாத்திரையை போடு.
அம், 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 அம்.
இந்தாங்க.
ஏதாவது வேணும்னா கூப்பிடு.
ம்
நான் அந்த பின்னாடி பக்கம் தான் துணி துவைச்சிட்டு இருப்பேன், சரியா? நீ இது எந்திரிச்சு வந்துக்கிட்டு எங்கிட்ட விழுந்துடாத, நல்லா தூங்கு. மாமா சூப்பு வாங்கிட்டு வந்தோடனே எழுப்புறேன்.
ம் சரி.
படுத்துக்க.
கண்மணியை பார்க்கறதுக்கு எனக்கு சங்கட்டமா இருக்கத்த. தப்பு பண்ணிட்டோன்னு தோணுது. என்னம்மா சொல்ற? இல்லத்த, அவளுக்கு சின்ன வயசுல இருந்தே அப்பா அம்மாவோட இருக்கிற குடுப்பனையே இல்ல. இப்ப புருஷனும் வேலைக்கு ராணுவத்துக்கு போயிட்டான். இன்னமும் அவ தனியாவே தான் இருக்கா. எம்பிட்டு சங்கட்டம், என்னால முடியல. எனக்கு இந்த ஊதாரி புருஷனா இருந்தாலும் அவனை என்னால விட்டுட்டு இருக்க முடியாது. ஒரு நாள் என்னால பார்க்காமலும் இருக்க முடியாது. ஆனா இந்த புள்ள இப்பதான் கல்யாணம் ஆனா அதுக்குள்ள புருஷன் ராணுவத்துக்கு போயிட்டான். நினைச்சா சங்கடமா இருக்கத்த. அப்படி சொல்லாதம்மா. கல்யாணன்றது நம்ம முடிவு பண்றது இல்ல, சொர்க்கத்துல முடிவு பண்ணி அனுப்புறது தான். என்ன அதுக்கு தேவையானதை நம்ம பண்றோம், அவ்வளவுதான். கதிரு தங்கமான பையன். இன்னமும் மற்ற பசங்களா இருந்தா ஊதாரியே தெரிஞ்சுக்கிட்டு இருப்பாங்க. இவன் பாரு, குடும்பத்தை காப்பாற்றணும். அதுவும் இல்லாம அவங்க அப்பாவோட ரெண்டாம் தாரத்தையும் இங்க கூட்டிட்டு வந்து வச்சுக்கிட்டு தான் அம்மாவை நினைச்சு அவங்களையும் சேர்த்து பாதுகாக்கணும், பார்த்துக்கணும். அதுவும் மட்டுமா, உங்க அப்பாவை கூட கூட்டிட்டு வந்து இங்க வச்சு பாத்துக்கணும்னு சொல்லி எம்புட்டு கஷ்டப்படுறான். அப்படியாப்பட்ட பையனுக்கு என்ன குறைச்சலுன்ற? ஆமா அத்தை, ஒரு மகளை நான் கூட அப்படி யோசிச்சதில்லை. அந்த விஷயத்துல எல்லாம் கதிர் அவங்க அம்மாவும் தங்கமான குணம் அத்தை. ஆனா என்ன, ரெண்டு பேரும் இந்த வயசுல பிரிஞ்சிருக்காங்களே நினைச்சது கஷ்டமா இருக்கு. வாழ்ற காலத்துல சந்தோஷத்தை ஒன்னா இருந்தா தானே அத்தை அனுபவிக்க முடியும். விடுமா விடு. அவங்க சந்தோஷமா இருக்கணும், அவங்க எதிர்காலம் நல்லா இருக்கணும். யார் கையும் எதிர்பார்க்க கூடாதுன்னா இப்போ ரத்தம் ஓடும்போது கஷ்டப்பட்டு தானே ஆகணும்.
எப்படி எழுதுற? நல்லா புடிச்சு எழுது. கையெழுத்து எந்த அளவுக்கு அழகா இருக்கோ அப்பதான் மார்க் அள்ளி கொடுப்பாங்க. இன்னும் இதை விட அழகா எழுதுனீனா தான் 5 ஸ்டார்லாம் போடுவாங்க. இப்படி எழுதுனா எப்படி போடுவாங்க?
5 ஸ்டார் போடுவாங்களா?
ஆமா, 5 ஸ்டார் போடுவாங்க.
அப்ப சூப்பர். அப்ப நான் எல்லாரும் முன்னாடி நிறைய ஸ்டார் வாங்குவேன்.
அது மட்டும் இல்ல, வரப்போற பரீட்சையில நீ மட்டும் மொத மார்க் எடுத்து எல்லாத்துலயும் பாஸ் ஆனான்னு வச்சுக்க, தாத்தா உனக்கு ஒரு பேனா வாங்கி தருவேன்.
பேனாவா? என்கிட்ட இருக்கே.
இது சாதாரண பேனா, நான் உனக்கு ஜிகினா பேனா வாங்கி தருவேன். அதுல 7-8 கலர் இருக்கும், எல்லா கலர்லயும் எழுதலாம்.
ஐ, அப்படியா? அவ்வளவு பெரிய பேனாவா
அது சின்னதா தான் இருக்கும், ஆனா எழுதுறதுக்கு அழகா இருக்கும். மின்னு மின்னுலாம் மின்னும்.
ஐ சூப்பர்! எங்க கிளாஸ்லயே யார்கிட்டயுமே அந்த மாதிரி பேனா இல்ல தாத்தா. நீங்க வாங்கி கொடுங்க தாத்தா, நான் எல்லார்கிட்டயும் காட்டுறேன்.
அப்படின்னா ஒழுங்கா படிக்கணும்.
நான் இப்பதான் ஒழுங்கா தானே படிக்கிறேன்.
இன்னும் நல்லா படிக்கணும்.
அப்படியா? அப்ப நிறைய படிச்சா எனக்கு என்னென்னலாம் வாங்கி கொடுப்பீங்க?
நீ முதல்ல படி, எல்லா பரீட்சையிலையும் பாஸ் ஆகு. நான் ஒவ்வொரு பரீட்சைக்கும் ஒவ்வொன்று வாங்கி கொடுக்குறேன்.
அப்பனா சூப்பர்! நான் எல்லாத்துக்கிட்டையும் காட்டி சீன் போடுவேன் தாத்தா. கெத்து தாத்தா.
சரி சரி, எழுது எழுது.
எத்தனை பேர் இந்த பிசினஸ்ல சேர்றேன்னு சொல்லிட்டாங்க. நம்மளும் எப்படியாவது நாளைக்குள்ள பணத்தை கட்டி சேர்ந்துடணும். அப்பதான் உட்காந்த இடத்துல சம்பாதிக்க முடியும். சரி, சீதா என்ன பண்ற ஏது பண்றான்னு போனை போட்டு கேட்போம். சீக்கிரம் காசை மாப்பிள்ளை கிட்ட இருந்து வாங்கி இதுல சேர்க்க சொல்லுவோம்.
ஹலோ சொல்லுமா.
என்னடி பண்ற?
படுத்திருக்கேம்மா.
படுத்திருக்கியா? ஏண்டி என்னைக்காவது ஆத்தாக்காரி போன் பண்ணும்போது அம்மா நான் இந்த வேலை செய்யறேன், அம்மா நான் அந்த வேலை செய்யறேன்னு என்னைக்காவது உன் வாயிலேருந்து வந்திருக்கு? எப்பா பார்த்தாலும் திங்கிறேன் தூங்குறேன் திங்கிறேன் தூங்குறேன்னு. என்னாடி நீ பகல்ல கூட படுத்து தூங்குனீனா குடும்பம் எப்படி விருத்திக்காவும்?
ஏம்மா நானே உடம்பு சரியில்லாம இருக்கேம்மா, நீ வேற ஏம்மா ஃபோன் பண்ணி பாடா படுத்துற?
இது வேறயா? வீட்டுல வேலை செய்யறதுன்னா போதும், உனக்கு உடனே உடம்பு சரியில்லாம போயிருமே.
ஏம்மா.
ஏண்டி இதுக்கு முன்னாடியாவது உன் மாமியார் வீட்டுல இருந்த உடம்பு சரியில்லைன்னா அவ வேலை செஞ்சிருவா. இப்ப அப்படிலாம் இருக்க முடியாதுடி. தனியா போயிட்டல்ல, இனிமே எல்லா வேலையும் நீ தான் இழுத்து போட்டு பார்த்தாகணும். உடம்பு சரியில்லைன்னா நடிச்சுக்கிட்டு தெரிய முடியாது. உன்னை அடிப்பெல்லாம் உன் புருஷன் நம்ப மாட்டது. ஒழுங்கா எந்திரிச்சு வேலை வெட்டிய பாரு.
ஏம்மா எனக்கு உடம்பு சரியில்லைன்றேன், என்னாச்சு ஏதாச்சுன்னு கேட்க மாட்டேன், நக்கலா பேசிக்கிட்டு இருக்க நீ.
ஏண்டி நீ இங்கேயே ஒரு வேலை செய்யினா எனக்கு அங்க வலிக்குது இங்க வலிக்குதுன்னுவ, அவன் செய்ய மாட்டானான்னு போட்டி போட்டுக்கிட்டு திரியுவ. இப்ப அங்க போய் உக்காந்துக்கிட்டு உடம்பு சரியில்லைன்னா யாரு செய்வா? உங்க அப்பனையும் என்னை அந்த பக்கம்லாம் அனுப்ப மாட்டது. உடம்பு சரியில்லைன்னு நடிக்காம எந்திரிச்சு வேலை வெட்டிய பாரு.
நான் இப்போ மாமா வீட்டில் இருக்கேன்.
மாமா வீட்லயா? எந்த மாமா வீட்லடி இருக்க?
உங்கள் அண்ணன் வீட்டில் இருக்கேன்.
ஏன் அண்ணன் வீட்லயா? ஏண்டி உன் மாமியார் ஆவாதுன்னு நானே அத்தனை பிரச்சனை பண்ணி பஞ்சாயத்து பண்ணி தனி கொடுத்தன வச்சா மறுபடியும் அங்க போய் படுத்து கிடக்குறியா? ஏண்டி உனக்கு மண்டையில ஏதாவது இருக்குதாடி?
உடம்பு முடியல, தனியாக இருந்தால் அங்கே கஷ்டப்படுவேன்னா அவங்க தான் ஆஸ்பத்திரிலாம் கூட்டிகிட்டு போயிட்டு சாப்பாடெல்லாம் செஞ்சு கொடுத்து இப்போ இங்கே என்னை கூட்டிகிட்டு வந்து படுக்க வச்சுருக்காங்க.
அடி போடி வீணா போனவளே, என் நாத்தனார்காரி பத்தி உனக்கு எதுவும் தெரியாதா? இப்படி தாண்டி நைஸா ஐஸ் வச்சு வீட்டுக்குள்ள சேப்பா, அதுக்கப்புறம் நல்லா முறவாசல் பண்ணி அடிச்சு துரத்துவா. ஏற்கனவே முதல்ல வாங்கினதெல்லாம் பத்தலையா, மறுபடியும் வேற அங்க போய் உக்காந்துருக்க, மறுபடியும் பெரும் பிரச்சனை வரப்போகுது. அப்பெல்லாம் என்னை கூப்பிட்டீங்கன்னா ஒன்றும் பண்ண முடியாது. ஒழுங்கா வாய முடிக்கிட்டு அங்க போ, இல்லையா இங்கேயும் வர முடியாது. ஏதாவது பண்ணி அங்கேயே இரு.
நீயும் என்னை பார்க்க மாட்ட, பார்க்கறவங்களையும் ஏதாவது ஒன்று சொல்லுவியா?
ஏண்டி, அவ ஒரு நாள் தான் பார்த்துருக்கா, நான் 20 வருஷமா உன்னைய பார்த்தவ, எனக்கு தெரியாதா? ஆ? ஒழுங்கு மரியாதையா அங்கே போய் இருடி, இல்லைன்னா வீட்டை காலி பண்ணி போடு, இங்கேயே வந்து இருன்னு சொல்லிடுவாங்க. அதுக்கப்புறம் ஓம்பளப்பு திண்டாட்டம் தான். கூடி இருக்கிறதெல்லாம் இந்த காலத்துக்கு செட் ஆகாதுடி. சம்பாதிக்கிற முதல்ல நம்ம பிசினஸ் பண்ணணும், மாப்பிளோட காசை வாங்கி எல்லாம் பண்ண வேண்டியது இருக்கு. நீ பாட்டு அங்கே போய் உட்காந்தீங்கன்னா மொத்த சம்பளத்தையும் அங்கே கொடுத்துருவாரு. நீ வலிச்சு நக்கிட்டு தலையில துண்டா போட்டுட்டு அங்கேயே உக்காந்து குப்பை கொட்ட வேண்டியதான்.
என்னம்மா, என்ன பண்ற?
படிச்சிட்டு இருக்கேன்ப்பா.
அம்மா எங்கம்மா?
உள்ள இருக்காங்கப்பா.
கோகிலா, கோகிலா,
இம்புட்டு நேரமா வர்றதுக்கு?
சூப்பு கடையில சரியான கூட்டம்.
சரி சரி, கொண்டு வாங்க. புள்ள வேற படுத்திருக்கா, நான் தான் அதை கொண்டு போய் ஊற்றி கொடுக்குறேன். ஏம்மா எனக்குமா? முதல்ல அண்ணி குடிக்கட்டும், அவ அதுக்கப்புறம் உனக்கு ஊற்றி தரேன். என்னடி சந்தியா, உன் நிலமை மட்டும் இப்படி இருக்கு. அன்னைக்கு உடம்பு சரியில்லைனா கூட ஊற்றி கொடுக்குறாங்க, நமக்கு கிள்ளி கூட கொடுக்க மாட்டேங்கிறாங்க. நம்மளும் உடம்பு சரியில்லைன்னு படுத்தா தான் வேலைக்கு ஆகுமோ? நாளைக்கே வெங்காயத்தை எடுத்து அக்கல்ல வைக்கிறோம், உடம்பு சரியில்லைன்னு படுக்கிறோம், சூப்பா வாங்கி இறக்குறோம். முதல்ல உடம்பு நல்லா இருக்குன்னு மாப்பிள்ளை கூட்டிட்டு அங்க போ, இங்க படுத்துக்கிட்டு என் உசுர் எடுக்காத. சீதா,
நீ தயவு செஞ்சு போனை வை.
சீதா எந்திரி, இந்தா சூப்பை குடிப்ப, இந்தா குடி. இவளையெல்லாம் வச்சுக்கிட்டு ஒன்றும் பண்ண முடியாது. உடம்பு முடியலன்னா இங்கே வர வேண்டியதானே, அதை விட்டுட்டு அங்கே போய் அவ வீட்டுக்கு. இவளையெல்லாம் நம்பிக்கிட்டு ஏதாவது ஒன்று பண்ணோம்னா நம்ம தான் மூக்கடி முகரடி படணும் போல இருக்கே. பார்த்து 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 குடி, என்ன அவசரம், பொறுமையா குடி.
நான் குடிச்சுக்கிறேன்.
குடிச்சிட்டு பவுல இங்கேயே வையே, சரியா? நான் வந்து எடுத்துக்கிறேன்.
ம்.
அவனை நாட்டுக்கோழி வாங்கிட்டு வந்திருக்கேன். நாட்டுக்கோழி ரசம் வச்சு கொடுத்தா கொஞ்சம் உடம்பு நல்லா இருக்கும். அப்புறமேட்டுக்கு நான் வச்சு எடுத்துட்டு வரேன். நீ எந்திரிக்காத, இங்கேயே படுத்துரு.
ம். அத்தை.
என்னம்மா?
ஓ, ஒன்றும் இல்லை.
எதுவும் வேணும்னா கூப்பிடு, வாரேன்.
இவங்க நல்லவங்களா கெட்டவங்களானே எனக்கு ஒன்றுமே புரியலையே. ஒரு நேரம் அன்பா இருக்காங்க, ஒரு நேரம் திட்டுறாங்க. ஆனால் என் அம்மா கூட என்னை இப்படி பார்த்துப்பாங்களான்னு தெரில. இவங்க என்னை நல்லாவே பார்த்துக்கிறாங்க.
கசு மேலே கசு வந்து கொட்டுகிற நேரம் இது. வசகதவா ரசலட்சும தட்டுகிற வேலை இது. அட தட்டுனா விட்டத்த குட்டுனா நோட்டத்த ஆனந்த காவேரிதான். அட சுக்குறான் உச்சத்தில் லக்குதான் மச்சத்தில் வந்தது கை காசுதான். என்றும் மன்னதான் எங்கும் பின்னதா. ஹோ யா அண்ணாச்சி ஆனந்தம் ஆயாச்சு ஹே, ஆரம்பம். பம் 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 பம்.
வித்த கட்டுறதா இருந்தா ரோட்ல போய் ஆட வேண்டியதானே? பையன் படிக்கிறான், படிப்பை கெடுத்துக்கிட்டு இருக்கீங்க.
என்னது வித்த கட்டுனா? கோட்டீஸ்வரன் ஆக போறேன், கோட்டீஸ்வரன்.
கண்டிப்பா தெருக்கோடிதான்ப்பா.
டேய், எங்கடா உன் ஆத்தக்காரி?
உள்ள.
கூப்பிடுறாங்க ஆத்தாவ.
என்ன வரும்போதே ஊத்திக்கிட்டு வந்துட்டீங்களா? ஆ?
இந்தா மாமனாரு.
சத்தம் போடவே கூடாது.
இன்னைக்கு உத வாங்குறது கன்ஃபார்ம். அம்மா! அப்பா வந்துருச்சு! கூட பிரச்சனையும் பண்ணாதே. பிரச்சனை பண்றானா என்ன ஏதுன்னு தெரியலையே. அத்தை வாங்கத்த. என்னையா திமிரா பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்கியாமா?
ஏய், ஷோ. ஏம்மா, இவனா திருந்த மாட்டாமா. வந்ததுல இருந்து இப்படிதான் பண்ணிக்கிட்டு இருக்கான். இவனையெல்லாம் வச்சுக்கிட்டு எப்படிதான் நீ காலத்தை ஓட்டுனியோ இத்தனை வருஷம்.
இந்த மாமனாரு கெட்டாமிச சத்தம் போடக்கூடாது. உஸ், பொறுமையா இருக்கணும். எனக்கு சத்தம் போட்டா பிடிக்காது.
உன்னையா?
ஏய், ஏய், கால் கீழே போடு, கீழே போடு.
என்னையா திமிரு பண்ணிக்கிட்டு திரியிறியா நீ?
இங்க பாரு, மாமே முதல்ல மாதிரி கிடையாது. இப்ப கோட்டீஸ்வரன் ஆக போறேன்.
என்னடா சொல்ற? லாட்டரி டிக்கெட் எதுவும் வாங்கி லாட்டரி இது விழுந்துருச்சா?
<laughs> விழுந்தா அது ஒரு நாள்ல தான் விழுகும். ஆனா நான் லாட்டரி டிக்கெட்லாம் வாங்கல, நான் பிசினஸ் பண்ண போறேன்.
அட அத்தை வாங்கத்த, காமெடி பண்ணிக்கிட்டு இருக்காது.
ஏய், இம்புட்டு தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன், புருஷன் பேச்ச கேட்காம போய்கிட்டு இருக்கேன் நீ.
என்னையா?
ஏறு, மாமே பிசினஸ் பண்ண போறேன். அதனால 2 லட்சம் ரூபா காசு எடுத்துக்கிட்டு வாங்க.
ஆமா, இங்க நீ கொடுத்து வச்சிருக்க 2 லட்சத்தை கொண்டு வந்து வாயில நீட்டுறதுக்கு போவியா? வேலைக்கு போய் உருப்படியா சம்பளத்தை கொண்டு வந்து கொடுக்க முடியல, 2 லட்சம் ரூபாய் கொண்டு வந்து நீட்டணுமா?
ஏய், நான் சும்மா விளையாட்டுக்கு நினைச்சிட்டு இருக்கீங்களா? காசு கொடுங்க, பிசினஸ் பண்ண போறேன். இனிமே நான் ஓனரு, நீ ஓனரு பொண்டாட்டி. இந்த ஓட்டு வீட்டை இடிச்சு போட்டு பெரிய மாட மாளிகை கட்ட போறேன்.
எப்பா, இது ஹவுஸ் ஓனர் வீடுப்பா. நீ மட்டும் இதுல கைய வச்சேன்னு வச்சுக்க, உன்னை கொக்கலிங் வண்டியில ஏத்தி சட்னி ஆக்கிருவாங்கப்பா.
அப்பா, அதை மறந்துட்டேன். இங்க பாரு, மாமே தொழில் ஆரம்பிக்க போறேன். அதுல முதல்ல போட்டு உன்னை பெரிய கோட்டீஸ்வரி ஆக போறேன். அதனால 2 லட்ச ரூபா பணத்தை கொடுங்க.
ஏண்டா கொடுத்து வச்சிருக்க மாதிரி கேட்டுக்கிட்டு இருக்க?
ஊர்ல உள்ளவங்களுக்கு எல்லாம் நீ கொண்டு போய் குடுக்கறல்ல, நகை அள்ளி போடுறல்ல, பெத்த பையன் தொழில் ஆரம்பிக்கிறானே கொடுக்க மாட்டியா நீ?
இங்க பாருங்க மாப்பிள்ள, நல்லதுக்கு இல்ல உங்களுக்கு இது.
ஆமா, ஜீச்சனத்தைய போட்டு உங்க பிள்ளைய கட்டிக்கிட்டீங்க. இழிச்சவன் தலையில கட்டிப்புட்டு வரதட்சணை கொடுங்க. இல்லைன்னா உங்க பிள்ளைய கூட்டிக்கிட்டு இப்பயே இங்க இருந்து கிளம்புங்க.
வரதட்சணையா கொடுத்துருவோம்.
இப்படி கேட்டோனையும், அது இப்படி முரட்டுத்தனமா வீரத்தோட கேட்டோனையும் மாமே கெட்டா மீச குடுக்கறேன்னு சொல்லிட்டதே. என் காட்டுல பணம் மழைதான்.
என்ன மாப்பிள்ள, என்ன வேணும்?
ஐயோ மாமா,
என்னமோ வேணும்னு கேட்டீங்க, இப்ப கேளுங்க.
நான் என்ன வரைக்கும் சும்மா காமெடி பண்ணேன் மாமா, விளையாட்டுக்கு பண்ணுனேன். எம்மாடி அமுதா, சொல்லுமா மாமாக்கு. அம்மா சொல்லுமா.
வீட்டுக்கு திருந்தாதவன் ஊருக்கு தான் திருந்துவானாமா, அதுதான் சரி.
போச்சு மாமா மண்டே.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நிச்சயம் எல்லாரும் நலமா இருப்பீங்க நம்புறோம். நம்மளோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பட்டனை தட்டி விடுங்க. ஏன்னா நீங்க கொடுக்குற ஒவ்வொரு லைக்ஸ் தான் மேற்கொண்டு நிறைய வீடியோஸ் அப்லோட் பண்றதுக்கு நமக்கு ஒரு மோட்டிவா இருக்கும். நம்மளோட வீடியோ உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியும் பார்க்கணும்னா மறக்காம ஷேர் பண்ணிடுங்க. சொந்தம் தொடர சப்ஸ்கிரைப் பண்ணி.